Hello everyone, welcome back to our channel Future Academy. ஓகேங்க, இன்னைக்கு நம்ம எந்த காலேஜோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ரேங்கிங் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஜென்ரல் ரேங்கிங் தான். உங்களுக்கு Government College of Technology G C T Coimbatore இந்த காலேஜோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ரேங்கிங் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். மெயினாக இந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான Courses பெரும்பாலும் ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறனால இந்த கம்ப்யூட்டர் Courses உங்களுக்கு ஸ்க்ரீன்ல இப்போ நீங்க பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஆனா நான் மேஜரா கம்ப்யூட்டர் கோர்சஸோட ரேங்கிங் என்ன அப்படிங்கறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த காலேஜோட கவுன்சிலிங் போடுங்க. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் ஓப்பன் கேட்டகரியில ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலாவது ரேங்கிங்ல வரைக்கும் சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா, இந்த வருஷம் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கறனால கண்டிப்பா நீங்க ஒரு நூறு ரேங்கிங் உள்ள லாஸ்ட் இயர் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலுல க்ளோஸ் ஆயிருக்குன்னா இந்த வருஷம் நீங்க ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரேஞ்சில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதே ப்ராசஸ் தான். இந்த ரேங்கிங் உள்ள இருக்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த ரேங்கிங் உள்ள இருந்ததுன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா, அடுத்தது பிசில பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எட்டுல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பிசிஎம் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுலயும், எம்பிசி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணுலயும், எஸ்சி பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபதுலயும், எஸ்சிஏ பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுலயும் க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்ததா இசிஇ டிபார்ட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் கேட்டகரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு இந்த ரேங்கிங்ல. ஓகேங்களா, அடுத்ததாக பிசி பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுலயும், பிசிஎம் மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுலயும், எம்பிசி நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு, எஸ்சி பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழுலயும், எஸ்சிஏ மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு, எஸ்டி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஆறுல க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஐடி டிபார்ட்மெண்ட் பார்த்துடலாம். ஐடி பொறுத்த வரைக்கும் ஏன்னா நம்ம மேஜரா மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா வீடியோட டியூரேஷன் அதிகமா போகுங்கிறதுனால நான் மேஜரா கம்ப்யூட்டர் சம்பந்தமான Courses நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஐடில பாத்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுலயும், பிசில பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறுல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த ரேங்கிங் உள்ள நீங்க உங்களோட ரேங்கிங் இந்த ரேங்கிங் வந்து ஒரு நூறு ரேங்கிங் உள்ள இருந்ததுன்னா நீங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க. அடுத்தது பிசிஎம் பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சுலயும், எம்பிசி பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு, அண்ட் எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு, அண்ட் எஸ்சிஏ பாத்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு, அண்ட் எஸ்டி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது இந்த ரேங்கிங் வரைக்கும் லாஸ்ட் இயர் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த ரேங்கிங்கை விட ஒரு நூறு ரேங்கிங் உள்ள இருக்குது அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க, ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம் கண்டிப்பா. ஓகேங்களா, ஃபர்தரா வேற எந்த காலேஜ் பத்தி பேசலாம் அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த காலேஜோட லாஸ்ட் இயர் ரேங்கிங் என்ன உங்களுக்கு நான் டீட்டெயில்டா அடுத்த வீடியோல பண்ணி போடுறேன். சரிங்களா? Okay, thank you for வாட்சிங் டு ஆல்.